ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான மூணு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூஜை ஜாமான் பித்தளை பாத்திரம்லாம் வந்து ஈஸியாக எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பூஜை ஜாமானில் உள்ள எண்ணெயெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு டிஷ்வாஷர் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. புளியை பேஸ்ட்டாக கரைச்சி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக்கி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சோம்னா பாத்திரம்லாம் பளிச்சுன்னு இருக்குங்க. நமக்கு அழுத்தி தேய்க்கிற வேலையும் மிச்சம், பாத்திரமும் நல்லா நமக்கு சீக்கிரமாக பளிச்சுன்னு ஆகிடும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப் என்னென்னு பார்த்தரலாம். நம்ம கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்தால் உடனே சமைக்கலைன்னா வாடி போயிடும். அதனால் நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து இது மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சோம்னாக்கா சீக்கிரமே வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நைட் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டா கூட காலையில் சூப்பராகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கவரும் வந்து உங்களுக்கு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கவர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இது மூணு ரூபாய் என்னமோ தான் ஒரு கவர் வந்து வருங்க. இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜில் நம்ம அடிக்கடி பொருள்கள்லாம் வைக்கும் பொழுது ஸ்மெல் வரும். ஒரு மூணு நாளைக்கு ஒரு நாள் நம்ம ஃப்ரிட்ஜை எப்போயுமே சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே என்னென்ன பொருள்கள் இருக்குதுன்னு பார்த்துடணும். இது மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டிங்கனாக்கா ஃப்ரிட்ஜ் நல்ல ஸ்மெல்லோடு நல்லாவே இருக்கும். இந்த பேட் ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராது. வெட்டி வேரை சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் அங்கங்கே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு பேட் ஸ்மெல் இருக்காதுங்க. வெட்டி வேர் வந்து உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த ஸ்மெல்லும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.